இன்றைய ஜோதிட தகவல். இன்றைய ஜோதிட தகவலில் ஊதுவத்தி அப்படின்னு அல்லவே அல்ல, ஊது பத்தி அப்படின்னு அதுக்கு பேர். இந்த ஊதுபத்தி பூஜையில் ஏன் பயன்படுத்தணும்? காலங்காலமாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, கோயிலில் கூட பயன்படுத்துகிறாங்க. இது எதற்காக? இது காலத்தின் கட்டாயமா அல்லது கால அவகாசம் கருதி இதை நிறுத்தி விடலாமா இப்படின்னு பல்வேறு குளறுபடிகள் இருக்குது. இது ஊதுபத்தி அப்படின்னு வேயுங்குழல் அப்படின்னு சொல்கிறோம். கண்ணன் வந்து குழல் வச்சுருக்கிறான்ல, அது வேயுங்குழல். அதே போல் இந்த சுவாமி கும்பிடும் பொழுது ஊதுபத்தி அப்படின்னா இந்த ஊதுபத்தியிலேருந்து சிறிது சிறிதாக அந்த புகைக்கிளம்பு நம்ம பார்த்துருப்போம். இப்போது நான் இங்கே பேசி கொண்டிருக்கிறேன், நீங்கள் அங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இங்கே துர்தேவதைகளும் இருக்கும், நல்ல தேவதைகளும் இருக்கும். சந்தோஷம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல தேவதைகள் இருப்பதே உத்தமம். துர்தேவதையாலாகப்பட்டது இருக்கக்கூடாது. அது இருந்தால் மீண்டும் மீண்டும் மனக்குழப்பத்தையும் சண்டை சச்சரவுகளையும் சங்கடங்களும் சந்தேக குணத்தை ஏற்படுத்தும். இதுதான் மெயின். ஒருத்தர் ஒருத்தர் சந்தேகப்படுறோம் இல்லையா, அந்த சந்தேக குணத்தை துர்தேவதைகள் ஏற்படும். அந்த வீட்டில் ஆனந்தம் இருக்காது. ஏன்னா நான் சாமி கிட்டலாம் சார் இருக்கிறேன்னு நீங்கள் சொல்லலாம். சாமியை வணங்குவதற்கு சில தடைகளை கொடுக்கக்கூடிய தேவதைகள்லாம் இருக்குது. அது உதாரணமாக இப்போது நீங்கள் ஒரு சாஸ்திர நிபுணரை போய் பார்க்க போகிறீங்க, அல்லது ஒரு பெரிய மகானை பார்க்க போகிறீங்க, சித்தரை பார்க்க போகிறீங்கன்னா அங்கே இந்த ஊதுபத்தி கனிந்து கொண்டே இருக்கும். ஏன்னா முதலில் நல்ல மனம் முசுனொன்னே பார்க்க போகிறவனுடைய மனம் அமைதி பெறும். அடுத்தது நல்ல வாசனை வந்த உடனே சிந்தனை திறன் தூண்டும். பெண்களுக்கு தலையில் ஏன் பூ வச்சான்னா அந்த நல்ல வாசனை வர்றப்போ சிந்தனை திறன் மாறும். அது ஒரு ஈர்ப்பு திசையை கொடுக்கும். அதனால தான் பெண்களுக்கு பூ வைக்கணும், ஆண்களுக்கு பூ வைக்க முடியாது. ஏற்கனவே வந்து ரொம்ப ஈர்த்து போயிருக்கிறானே, பொண்டாட்டிங்கிற பேரில் ஈர்த்துட்டு போயிடுறான், அப்புறம் மனைவிங்கிற பேரில் ஈர்ப்பில் போயிடுறான். அது மாதிரி ஈர்ப்பு திசை வராது. ஆனால் கடவுள் திசை ஈர்ப்பு திசை வேணுங்கிறக்காக ஊதுபத்தி வச்சாங்க. அந்த ஊதுபத்தி வேயும் குழல் மாதிரி உங்களுடைய துஷ்டங்களை கஷ்டங்களை எல்லாம் ஊதி ஊதி தள்ளுறதுனால தான் ஊதுபத்தின்னு அதுக்கு பேர். அது வத்தி இல்லை, வத்தினா பற்ற வைக்கிறது, பத்தி அப்படிங்கிறது தன்னுடைய கஷ்டங்களை பந்த பாசமாக அதை பற்றி வைக்கிறது. அதனால் இந்த ஊதுபத்தியை தொடர்ந்து பயன்படுத்துவதனால் வீட்டுக்கு மகிழ்ச்சி. இன்னொன்று வந்து சாம்பிராணிக்கு வத்திக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. சாம்பிராணினா நிறையா புகை வருது, வத்தி சிறு சிறிதாக வருது. இந்த மாதிரி வீட்டில் போடும் பொழுது நம்ம மேலே சீலிங்கில் இருக்கக்கூடிய சிறு சிறு பூச்சிகள், உதாரணமாக இந்த செலந்தி இதுகள்லாம் தங்கி அதை அசுத்தப்படுத்தாமல் இருக்கக்கூடிய அமைப்பும் இந்த வத்தி கொடுக்குதுன்னு சொல்லி இன்றைய ஜோதிட தகவலில் உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.
வந்து ஆலய வழிபாடுகள் முறைகளெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும் தரிசனம் செய்யணும்னா NITHRA AURA என்று சொல்லக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தரிசனம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.